காவியம் பாடவா காதலே.
சரோ சரோ.
ஆனந்த் வந்துட்டீங்களா?
ஆமா சரோ, இந்தா அப்பா சம்பளம் தந்தாவ.
ஆனந்த் வெறும் ஐநூறு ரூபா தானா?
ஆமா சரோ, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா தான் எல்லாருக்கும் கொடுக்காவ எங்கப்பா. எனக்கும் அண்ணனுக்கும் ஐநூறு ரூபா தான் சம்பளம்.
ஆனந்த் நேத்து போனியெல்லாம் நேத்து வாங்கிட்டு வரல?
இது நேத்து சம்பளத்தை தான் இன்னைக்கு தந்திருக்காவ சரோ. இன்னைக்கு சம்பளத்தை நாளைக்கு தருவாவ.
ஆனந்த் ஐநூறு ரூபா எப்படி பத்தோம் மூணு பேருக்கு? உங்க அப்பாட்ட கூட கொஞ்சம் சேர்த்து கேட்க கூடாதா?
சரோ, எல்லாருக்கும் கொடுக்க மாதிரி தானே எங்களுக்கும் தருவாவ. ஏன் ஐநூறு ரூபா போதாதா?
எப்படி போதும்? கடையில தான் எல்லாமே வாங்க வேண்டியிருக்கு. ஏன் காய்கறி கூட அங்கதான் வாங்க வேண்டியிருக்கு. அது மட்டுமா பால் கூட வாங்க வேண்டியிருக்கு. இந்த ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு பத்தாது ஆனந்த்.
ஒரு நாளைக்கே பத்தாதுன்னா வாடகைக்குள்ள எப்படி சேர்க்கறது சரோ?
அதான் எனக்கு புரியல ஆனந்த். கூட கொஞ்சம் உங்க அப்பாட்ட கேளுங்களா.
எப்படி சரோ கேட்க? எங்க அப்பா எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க மாதிரி தானே எங்களுக்கும் தந்திருக்காவ. இதுலதான் நம்ம சிக்கனமா குடும்பம் நடத்தணும்.
ஆனந்த் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா இருந்தாதான் வாடகை கொடுத்து சமாளிக்க முடியும். இப்ப பாருங்க, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், மிளகாத்தூள் வாங்கணும், எல்லாமே விலைக்கு தான் வாங்க வேண்டியிருக்கு. அது மட்டுமா பச்சை பிள்ளைய நம்ம வச்சிருக்கோம் ஆனந்த். அவனுக்கு ஏதாவது வேணா நம்ம யார்கிட்ட போய் வாங்குவோம்? திடீர்னு ஆஸ்பத்திரி செலவு வந்தா கூட என்ன பண்ணுவானே? கூட கொஞ்சம் உங்களுக்காக தர சொல்லி கேளுங்க. ஆயிரம் ரூபாய் தாங்கப்பான்னு சொல்லுங்க, என்ன சொல்லுவான்னு பாக்கலாம்.
நீ சொன்னதுக்காக நான் கேட்டு பார்க்க, ஆனா எங்க அப்பா நிச்சயமா தரமாட்டாவு சரோ.
உங்க அப்பா தரலனா வெளியே எங்கேயா சம்பளம் அதிகமா இருந்தா அங்க போங்க ஆனந்த்.
சரோ, வீட்டுல இருந்துதான் வெளியே வந்துட்டோம். அப்பா கிட்ட வேலை செய்யாம வெளியே போக முடியுமா? என்ன சொல்ற சரோ? எங்க போனாலும் ஐநூறு ரூபா தான் சம்பளம் கிடைக்கும். அதுவும் தோட்ட வேலைக்கெல்லாம் இதை விட கம்மியா கூட தருவாவ. எங்க அப்பாவது பரவாயில்ல ஐநூறு ரூபா தந்திருக்காவ. அதனால இருக்கிறத வச்சு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணு சரோ.
ஆனந்த் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம ஹோட்டல்ல திறக்கலாமா?
ஹோட்டல்ல அதுக்கு ரூபா எங்க இருக்கு
யார்ட்டையா கடன் வாங்குங்க ஆனந்த், அதுக்கு வேற கொடுத்துடலாம்.
சரோ? ஏற்கனவே வீட்டு அட்வான்ஸுக்கு நகையை தான் கொண்டு போய் அடகு வச்சிருக்கோம். அதையே இந்த சம்பளத்துல மிச்சம் முடிச்சு எப்படி திருப்ப போறோம்னு தெரியல. மாசம் மாசம் வாடகை வேற கொடுக்க வேண்டியிருக்கு, கரண்ட் பில் கட்ட வேண்டியிருக்கு, நம்மளும் சாப்பிட வேண்டியிருக்கு, பிள்ளைக்காகவும் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன செய்ய முடியும் சொல்லு? எங்க போய் நான் கடன் வாங்க முடியும்? வாங்கினது எப்படி நான் கொடுக்க முடியும்?
ஆனந்த் ஹோட்டலை மட்டும் ஓபன் பண்ணிட்டோம்னா அப்புறம் வியாபாரம் நடக்கும்ல, அதை வச்சு கொடுத்துடலாம் ஆனந்த்.
சரோ, நீ சொல்ற மாதிரி யார்ட்டுமே நான் இப்ப கடன் வாங்க முடியாது சரோ.
சரி உங்க அப்பாட்டையாவது கேட்டு பாருங்களா.
இங்க பாரு சரோ, வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கே அப்பா அம்மா ரெண்டு பேரும் கோவத்துலதான் இருக்காவ. இதுல உடனே போய் நான் ஹோட்டல் திறக்க போறேன், இன்னும் வேலைக்கு வர மாட்டேன்னு சொன்னா அவ்வளவுதான். இதெல்லாம் சொல்ல முடியாது சரோ. அது என்ன நினைப்பாவே, எப்படிலாம் யாசுவா எங்க அம்மானு உனக்கு தெரியாது. கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கு பிறகு என்ன கேட்போம்.
கொஞ்ச நாள் பொறுக்கட்டோம்னா நம்ம இந்த ஐநூறு ரூபா சம்பளத்தை வச்சு என்ன பண்ண முடியும் ஆனந்த்? எங்கேயாவது கடன் தான் வாங்கணும், மளிகை கடையில கடன் வைக்க வேண்டியிருக்கும். அப்புறம் அவங்க போகும்போது வரும்போது கேட்பாவ, நல்லாவே இருக்காது. அதுக்கு தான் சொல்லி நீங்க எப்படியாவது பணத்தை பெரட்டுங்க, ஹோட்டல் திறந்துருவோம். நம்ம ஜாமான் பூரா அங்க கிடக்குது, ஒரு லட்சம் ரூபா இருந்தா போதும். சமைக்கிற பொருள் மட்டும் வாங்கினாலே போதும் ஆனந்த். ஹோட்டல்ல திறந்துட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமே இருக்காது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்களா.
இங்க பாரு சரோ, இருக்க நிம்மதியும் கெடுக்க பார்க்காத.
எனக்கு இப்போதைக்கு ஹோட்டல் திறக்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது. நீ பச்சை பிள்ளைய கையில வச்சிருக்க, அவனை போட்டுட்டு நீ போய் ஹோட்டல்ல வேலை பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆள் வச்சாலும் சம்பளம் கொடுத்துக்கிட முடியாது. எல்லாத்தையும் யோசிச்சுதான் சொல்றேன், பிறகு பாத்துக்கிடலாம்.
ஆனந்த், நான் சொன்னது கொஞ்சம் யோசிங்க ஆனந்த். நம்ம ஹோட்டலை மட்டும் திறந்துட்டோம்னா யார்ட்டையும் போய் கை கட்டி நிக்க வேண்டியது இல்ல. நீங்க அந்த ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போக வேண்டியது இல்ல. நம்ம சம்பாத்தி முன்னுக்கு வந்துடலாம் ஆனந்த்.
அப்போ தோட்டத்தை எங்க அப்பாவையும் விட்டுட்டு வந்துட சொல்றியோ?
முன்னாடி எல்லாம் போவியில கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போய் பார்த்துட்டு வாங்க அந்த மாதிரி.
முடியாது சரோ, இப்ப இனி சொல்லவே சொல்லாத இதெல்லாம். எங்க அப்பா என் மேல ரொம்ப கோபத்துல இருக்காவ.
உங்க அப்பாக்காக பாக்குறீங்க, எனக்காக நம்ம பிள்ளைக்காக பார்க்க மாட்டீங்களோ?
சரோ, நீ கூப்பிட்டதுனால தான் உன் பின்னாடி வந்திருக்கேன். அதுவும் உனக்காகவும் நம்ம பிள்ளைக்காகவும் தான். எங்க அம்மா எவ்வளவு வருத்தப்படியா தெரியுமா? இன்னைக்கு காலைல கூட போனேன், ஏதாவது வேலை இருந்தா செய்யணுமாமா செய்யட்டுமான்னு கேட்டேன். ஒண்ணும் வேண்டாம், எனக்கு யாரை வந்து உதவி செய்யண்டா, உங்களும் வேலை பார்த்துட்டு போங்கன்ட்டா. எங்க அம்மா ஏட்ட ஒழுங்கா முகம் கொடுத்து கூட பேசல. எவ்வளவு வருத்தம் இருந்தா அப்படி பேசிருப்பேன்னு நான் நினைச்சுக்கிட்டே வந்தேன். உன்னாலேயும் அண்ணியாலேயும் ஒரு வேலை ஒழுங்கா செய்ய முடியலன்னு தானே சொல்லி எங்க அம்மா இப்ப ஒத்தையில அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு கிடக்கா. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல எங்க அப்பாவையும் விட்டுட்டு வந்துரு, தோட்டத்தையும் விட்டுட்டு வந்துருந்தா என்ன அர்த்தம்?
சரி ஆனந்த், அப்ப நீங்க யாரையும் விட்டுட்டு வராண்டாம். நானும் பிள்ளை இந்த வீட்டுல இருந்துட்டே நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போங்க.
சரோ, எதுக்கு இப்படி பேசுறா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா எங்க அப்பா தான் சொல்லிட்டு இருக்கியே. நானே பிள்ளை பாத்துக்கிட்டே நீங்க போங்க. இல்லன்னா அந்த வீட்டை காலி பண்ணிட்டு அட்வான்ஸ் ரூபாய் வாங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் என்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுருங்க. நீங்க உங்க அப்பா அம்மா கூட இருங்க, நான் யாரையும் பிரிக்கல.
சரோ, உடனே கோவப்படாத சரோ. உனக்காக தான் நான் உன் கூட வந்து இங்க இருக்கேன். பிரிச்சு பார்க்காத சரியா? இப்போதைக்கு ஹோட்டல் திறக்கிறத பத்தி என்கிட்ட பேசுறது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
நான் எதையும் பேசல ஆனந்த், விடுங்க. சோத்தை போட்டு எடுத்துட்டு வர உட்காருங்க.
சரோ, எப்படி சமைச்சா?
எப்படியோ கஷ்டப்பட்டு சமைச்சாச்சு.
ஜாமான்ல எங்க வாங்கின சரோ?
ஆ, ஏன்ட்ட எங்க ரூபா இருந்துச்சு? நம்ம ஊர் கடையில தான் போய் கடன் வாங்கியிருக்கேன். இதை கொண்டு போய் தான் அங்க கொடுக்கணும்.
கடனை வாங்கியிருக்கா?
ஆமா, அரிசி பருப்பு எல்லாமே வாங்கியிருக்கேன். வேற கடன் கொடுத்து தானே ஆகணும். இப்பவே நான் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். வாங்கினது ரெண்டே ரெண்டு கிலோ அரிசி தான். மீதி வீட்டுக்கு ஜாமான காய்கறி தான் வாங்கியிருக்கேன். அது ரெண்டு நாளைக்கு தான் வரும். அது முடிஞ்ச உடனே வேற ரெண்டாவது காசு கொடுத்து வாங்கணும். இந்த ரூபாய் கொண்டு போய் நாளைக்கு கடனை கொடுத்துட்டு பால் வாங்கினா சரியா போயிடும். அதுக்கு பிறகு செலவுக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
அதான் நாளைக்கு ரூபா வாங்கிட்டு வருவேன்ல, அதை வச்சு சமாளிச்சுக்க.
நான் சொல்றபடி நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த ஐநூறு ரூபாய் வச்சு எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல ஆனந்த். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதுக்குதான் அந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், அங்கேயே இருப்போம்னு சொன்னேன்.
அதுக்கு இதுவே மேல் நான் கஞ்சி கூட குடிச்சுக்கிறேன்.
ஷோ, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துருது. அங்க இருக்கும்போது தான் பிரச்சனையா இருக்குன்னு பார்த்தா இங்க வந்தா பண பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப என்னத்த செய்ய, எப்படி சமாளிச்சு ஆறு மாசத்தை ஓட்ட போறேன்னு தெரியலையே.
ஏங்க கட்லு மெத்தெல்லாம் வாங்கணும்னு சொன்னேன். ஃபேன் வேற இல்ல, வேற வேர்வையா வேர்க்குது. இப்படி ஐநூறு ரூபா சம்பளம் உங்க அப்பா தந்தா என்ன அர்த்தம்? அதை வச்சு என்னங்க வாங்க முடியும்? சில்பாக்கா வேற மூணாயிரம் ரூபா தான் சம்பளம் தருவேன்னு வேலைக்கு வர மாட்டேன்ட்டாவ. இப்ப நான் சமைக்க முடியல, என்ன பண்றது?
தெரியலையே குழந்தை, நீயே கொஞ்சம் கொஞ்சமா சமைக்க ஆரம்பிக்கிறியா?
ஆ என்னால சமைக்க முடியாது. எனக்கே தலைலாம் சுத்துது, வாந்திலாம் வருது. நானே வேலைக்கு ஆள் இருக்குன்னு தான் தனியா வரைக்கும் ஒத்துக்கிட்டேன். பேசாம அவங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருங்க.
குழந்தை, எனக்கே மாசம் கணக்கு பண்ணா பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வருது. அதுல அஞ்சாயிரம் வாடகைக்கு போயிரும், மிச்சம் பத்தாயிரம் தான் கையிலேயே நிக்கும் குழந்தை. அதை நம்ம சாப்பிடுவோமா இல்ல அவங்க கிட்ட கொடுத்துட்டு சும்மா இருப்போமா? அவிய வீட்டுக்கு வந்து சும்மா தான் உட்கார்ந்துருக்கணும், சமைக்க ஒரு பொருளை வாங்க முடியாது.
ஏங்க அப்படின்னா அந்த அக்கா வர வேண்டாம், வீட்டுல சமைக்கவும் வேண்டாம். நம்ம ரெண்டு பேருக்கும் ஹோட்டல்ல வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்டு சும்மா இருப்போம்.
குழந்தை, இதுக்கு எதுக்கு தனியா வீடு பார்த்துட்டு வரணும்? உனக்கு மட்டும் ஹோட்டல்ல வாங்கி தந்துட்டு எங்க வீட்டுல நான் சாப்பிட்டுட்டு இருந்துப்பேன்ல. இதுக்கு தெண்டத்துக்கு எதுக்கு இப்ப வீடு வாடகை?
ஆஹ் அங்க இருந்தாச்சுன்னா உங்க அம்மா சும்மா இருப்பா விளக்கம். எப்ப பாரு வேலை செய்ய முடியுங்க வேலை செய்ய முடியுங்கன்னு ஏசிக்கிட்டே கிடப்பாவ.
அதுக்குதான் வேலைக்காரங்க வச்சாச்சுல குழந்தை. அழகா அவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. சம்பளத்தை எங்க அம்மா கொடுத்துருப்பாங்க. இப்படி பண்ணிட்டே குழந்தை, பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு நம்ம எப்படி சமாளிக்க போறோன்னே தெரியல.
உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் உங்க அப்பா சம்பளம் தருவான்னு நான் எங்க கண்டேன்? ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு வருவேன்னு நினைச்சேன்.
ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்குறதுக்கு நான் என்ன வெளிநாட்டுலயே வேலை பார்க்கேன்? தோட்டத்துல வேலை பார்க்கேன் குழந்தை.
ஏங்க நீங்க வெளிநாட்டுல தானே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்க? பேசாம நீங்க கிளம்பி வெளிநாட்டுக்கு போங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்.
நான் முதல்லயே சொன்னேன், நீ ஒழுங்கா உங்க அம்மா வீட்டுல இருன்னு. நீ தான் உங்க அம்மா கவனிச்சுக்கிட மாட்டாவ, நம்ம தனியா போயிடலாம் தனியா போயிடலாம்னு சொன்னா.
சரி அப்ப நான் எங்க அம்மா வீட்டு போயில இங்கே இருக்கேன். நீங்க இப்பவே வெளிநாட்டுக்கு போயிட்டு லட்ச லட்சமா சம்பாதிச்சு அனுப்புங்க. நான் வேலைக்காரி வச்சுக்கிட்டு சமைச்சு தர சொல்லி சாப்பிட்டுட்டு ஜாலியா இருக்கேன்.
குழந்தை, நினைச்ச உடனே எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓட முடியாது குழந்தை. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. நான் வேற அங்க மறுபடியும் வேலைக்கு வர மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இனி இப்போதைக்கெல்லாம் அங்க போக முடியாது குழந்தை.
ஆமா, யார் உங்களை அப்படி செய்ய சொன்னது? இங்க வேலை பார்த்தா வெறும் பதினஞ்சாயிரம் தான், அங்க போனா லட்சக்கணக்கில் கிடைக்கல. இப்படி பண்ணிட்டீங்களங்க.
குழந்தை, இது எங்க சொந்த தோட்டம் குழந்தை. ஒழுங்கா எங்க வீட்டுல இருந்திருந்தா நம்மளுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? நினைச்சதை சாப்பிட்டது சந்தோஷமா இருந்திருக்கலாம். வேலைக்காரியும் வச்சாச்சு, ஒரு வேலை கூட செய்ய வேண்டாம் நீ வீட்டுல. அழகா அந்த அக்காவே உன்னைய பாத்துருப்பாவ.
ஆமா, அந்த அக்கா கண்ணசந்த நேரமா பார்த்து என் பிள்ளை அழிக்கிறதுக்கு உங்க அத்தை முயற்சி பண்ணுவாங்க. அதனால தானே நான் தனி வீடு பார்த்துட்டு போவான்ட்டு வந்திருக்கு. சும்மா இருங்கங்க, வந்ததை போனதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதிகமா சம்பளம் வாங்குறதுக்கு இப்ப என்ன பண்ணலான்னு யோசிங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது குழந்தை, இவ்வளவுதான் சம்பளம். பத்தாயிரத்தை வச்சு ஒரு மாசம் முழுக்க சமாளிக்கணும். ஒரு நாளைக்கு வெறும் இருநூறு ரூபாய்க்கு மட்டும் செலவு பண்ற மாதிரி சமைச்சு சாப்பிட பாரு. மீதி முந்நூறு ரூபாயை மிச்சம் பிடிச்சாதான் வாடகை கொடுக்க முடியும், நினைச்சபடி இருக்க முடியும்.
என்னது ஐநூறு ரூபாயில முந்நூறு ரூபாய் மிச்சம் பிடிக்கணுமா? இருநூறு ரூபாய்க்கு தான் சாப்பிடணுமா? எந்த ஹோட்டல்லையும் இருநூறு ரூபாய்க்குலாம் ரெண்டு பேருக்கு சாப்பாடு கிடைக்காது, அதுவும் மூணு வேளைக்கு. ஒழுங்கா உங்க அப்பாட்ட ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தாங்கன்னு கேளுங்க.
என்னது அஞ்சாயிரமா?
ஆமாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சாதான் ஜூஸ் எல்லாம் குடிக்கணும், பழம் எல்லாம் சாப்பிடணும்ல, மிக்சி வேணும், கிரைண்டர் வேணும், இதெல்லாம் வாங்கணும். அதுக்கு உங்களுக்கு சம்பளம் அதிகமா கிடைச்சாதான் எல்லாம் பண்ண முடியும்.
குழந்தை, நீ இல்லாததுல ஆசைப்படாத குழந்தை. நீ தானே தனியா வரணும்னு ஆசைப்பட்டா, தனியா வந்தாச்சு. இதுதான் நம்ம நிலைமை. நீ தான் சமாளிக்கணும் இனி. நான் ஒன்னும் உன்னைய தனியா போலான்னு கூட்டிட்டு வரல, நீ தான் என்னைய கூட்டிட்டு வந்தா. நான் வேணா ஐநூறு ரூபாய் உங்ககிட்ட தந்துறியா, எப்படி சமாளிக்க முடியுமோ சமாளிச்சுக்க.
ஏங்க அந்த வீட்டுல அடுப்பு கூட கிடையாது, எப்படி சமைக்க? அந்த சரோஜா பாத்திருக்க சின்ன வீடு தான், அங்க கூட சின்னதா அடுப்பு இருக்கு.
அடுப்பெல்லாம் வச்சு கட்டியிருக்காரு அந்த வீடு. நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. நம்மளாதான் அடுப்பு கொண்டு வைக்கணுமா? நம்மகிட்ட அடுப்பு வாங்குறதுக்கு ரூபாயும் இல்ல, கேஸ் அடுப்பு வாங்குறதுக்கு ரூபாய் இல்ல. இப்ப எப்படி சமைக்க, என்னன்னு சமாளிக்க சொல்லுங்க.
குழந்தை, நான் ஒண்ணு சொல்றேன், அப்படி செய்றியா?
என்னங்க?
பேசாம வீட்டை காலி பண்ணிட்டு அட்வான்ஸ் ரூபாயை திருப்பி வாங்கி நகையை திருப்பிடலாம்.
ஆ பிறகு
எங்க வீட்டுக்கு போயிடலாம் குழந்தை.
என்னது மறுபடியும் உங்க வீட்டுக்கா?
ஆமா, நீ தான் இங்க இருக்கிறது கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு புலம்பிட்டே இருக்கா. அதுக்காக தான் சொல்றேன், நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வா.
ஆஹா, என்னால அந்த வீட்டுக்கு வர முடியாது என்ன.
அப்படின்னா இந்த ஐநூறு ரூபாயை வச்சு எப்படி சமாளிக்கலாம்னு யோசி. மாசம் பிறந்தா அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்கணும், அதுக்கு தனியா ரூபாயை எடுத்து வச்சிரு. மிச்சத்தை காய்கறி அரிசி பருப்புலாம் வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம்.
அப்போ ஃபேனு, கட்லு, பீரோ, கிரைண்டர், மிக்சிலாம்?
அதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் வாங்க முடியாது குழந்தை.
அப்ப நான் உங்க வீட்டுல போய் ஃபேனு, கட்லு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடுறேன். நம்ம கிரைண்டர் மிக்சி அங்கதானே இருக்கு, அதையும் தூக்கிட்டு வந்துடுறேன்.
எங்க அப்பா சொன்னது உனக்கு ஞாபகத்துல இல்லையோ? உதவின்னு அந்த வீட்டுல போய் நிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. தனியா போறான்னு பெருசா டயலாக் விட்டுட்டு வந்தா மட்டும் பத்தாது குழந்தை. ஒரு நாலஞ்சு நாளைக்காவது இருந்து சமாளிக்கணும். உடனே போய் அங்க நின்னா அவ என்ன நினைப்பாவ? எங்க தயவு இல்லாம வாழ முடியலன்னு சொல்லுவாவ. தேவையில்லாம பிரச்சனை தான் வரும். எங்க அம்மா எதுவும் கொடுக்கவும் மாட்டாவ. தயவு செஞ்சு அங்க போய் நின்றாத குழந்தை, அவ்வளவுதான் நான் உனக்கு சொல்லுவேன்.
ஏங்க அதெல்லாம் நம்ம காசுல வாங்கினது, உங்களுக்கு ஞாபகம் இல்லையோ? அந்த பத்தாயிரத்துல நான் வாங்கினது.
குழந்தை, அதுவும் எங்க அம்மா தந்த ரூபா தானே, அதை போய் இப்ப எப்படி தூக்க முடியும்?
உங்க அம்மா அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் போய் கேட்க தான் போறேன்.
போய் கேளு, ரெண்டு ஏச்சு போடுவா வாங்கிட்டு வா.
ஏங்க உங்ககிட்ட அக்கௌண்ட்ல எல்லாம் ரூபாய் இல்லையோ?
காலி ஆயிட்டு குழந்தை, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அது இந்த பால் காய் போட்டு செலவு பண்ணிட்டேன்.
அதான பார்த்தேன், எல்லா செலவும் நீங்க பண்ணும்போதே நினைச்சேன். ஏங்க இப்படி பண்ணீங்க?
குழந்தை, நான் ஒன்னும் லட்ச லட்சமா பண்ணல, ரெண்டாயிரமோ மூணாயிரமோ தான் செலவாச்சு. தம்பிகிட்டையும் காசு இல்லல்ல.
ரெண்டாயிரம் மூணாயிரம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்ம செலவு பண்ணிருக்கலாம்ல. இப்ப பாருங்க, பத்து பைசா கையில இல்லாம உட்காந்துருக்கோம். நம்மகிட்ட அடுப்பு கூட இல்ல சமைக்கிறதுக்கு. என்ன நீ சமைச்சு எப்படி சாப்பிடுறது?
குழந்தை, தனியா வரணும்னு ஆசைப்பட்டியா வந்தாச்சு, இருக்கதை வச்சு சமாளிக்க கத்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல என்னை டென்ஷன் ஆக்காத.
அப்படியா? சரி சரி, நாளைக்கே நான் உங்க வீட்டுக்கு போறேன். அங்க போய் நம்ம பொருள் எல்லாம் அள்ளிக்கிட்டு வாரேன். யார் என்ன சொல்லியானே அதுக்கு பிறகு நீங்களும் பாருங்க, நானும் பாக்கேன்.